சுந்தரராஜ சமம்ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சனா சுந்தரராஜ சமோதேவோ நபூதோ நபவிஷது. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி ஆலயமானது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றின பழமையான ஆலயம். சேர சோழ பாண்டியர்கள் காலத்திலே தோன்றிய ஆலயம். அவர்களே எந்த மன்னர்களோ கட்டிய ஆலயத்தை நான் புனரமைப்பு செய்துள்ளேன் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன. அதன் வழியாக இந்த ஆலயமானது இரண்டாம் குலோத்துங்கவர்மன், ராஜராஜ சோழன், பாண்டியன், சேரன், சோழன் ஆகிய மன்னர்கள் எல்லாம் இந்த ஆலயத்திற்கு உபயமாக கட்டடங்களை அமைத்து அவர்கள் காலத்து கலைச்சிற்பங்கள் பொதிக்கப்பட்ட விசேஷமான தலம். இந்த தலமானது பிரார்த்தனை தலமாக விளங்குகின்றன. பிரார்த்தனை தலம் என்றால் திருமணமாகாத அனைத்து ஆண் பெண் இருபாலருக்கும் கைகூட வேண்டும் திருவிழா அழகிரிநாதர் திருவிழா. இந்த ஆலயத்தில் என்னன்னா சுந்தரவல்லி தாயாரை திருமணம் பிடித்த ஆலயமாக அமைந்தமையால் திருமணம் கைகூடியவர்கள் அனைவரும் எம்பெருமானை தரிசித்தாலே போதும் உடனே திருமணம் கைகூடுது. வரப்பிரசாதியா விளங்கக்கூடிய ஆலயம். அப்பேற்பட்ட ஆலயத்துக்கு பன்னிரண்டு ஆண்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் நடைபெற்றன. இப்பொழுது பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து இப்போது மூன்று நாட்கள் விசேஷமான கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றன. முதல் நாள் காலகட்டமாக இன்று காலையில் ஆச்சாரிய வர்ணம், புண்ணியாக வாஜனம், பகவத் அனுகிரகம், விசேஷமான எஜமான சங்கல்பம், கும்ப ஸ்தாபனங்கள், பூர் மகா அகல்மஷ ஹோமங்கள் நடைபெற்றன. மேலும் இந்த ஒவ்வொரு காலங்களிலும் முதல் கால ஹோமம், இரண்டாம் கால ஹோமம், மூன்றாம் கால ஹோமம், நான்காம் கால ஹோமம், ஐந்து வேளையாக ஐந்து காலங்கள் ஹோமம் நடைபெற்றன. இந்த விசேஷமான மூன்று நாட்களிலும் இறுதியான நாளாக விளங்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபது இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எம்பெருமான் இது நாள் வரை எதிர்பார்த்த மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய அந்த குடமுழுக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் நடைபெற நாம் அனைவரும் பக்தி பூர்வமாக காலையில் ஒன்பது மணியில் பத்து மணி முப்பதுக்குள் விசேஷமான கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றன. நாம் அனைவரும் ஒன்று கூடி ஆடி பாடி அமைந்து எம்பெருமான் திருவிழா சென்னாந்து பல்லாண்டு பாடுவோமாக. ஜெய் ஸ்ரீராம்.